இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி, ஐநூறு சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு நூற்றுக்கு நூறு கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், பன்னெண்டு விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கம். ஆட்டு மூளையை வச்சு இன்றைக்கி வறுவல் பண்ண போகிறோம். அதுக்கு ரெண்டு ஆட்டு மூளை வாங்கிட்டு வந்திருக்கிறோம். இதை வந்து க்ளீன் பண்ணணும். அதுக்கு முன்னாடி வடச்சட்டியில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். அதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க, கொஞ்சம் போல் மஞ்சத்தூள். இப்போ இது சூடாகிட்டு இருக்கட்டும். இப்போ அந்த ஆட்டு மூளையை எடுத்து இப்போ இதை வந்து கழுவிட்டு லைட்டாக கழுவிடுங்க. போட்டு கச கசன்னு கழுவுனீங்கன்னா உடஞ்சிரும். லைட்டாக கழுவிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா தண்ணி காஞ்சிட்டு இருக்கு பார்த்தீங்களா, இந்த தண்ணிக்குள்ள போட்டு லைட்டாக போட்டுட்டு கரெக்டாக அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும். இப்போ இது இருக்கட்டும். இது அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள், வெந்துருச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துக்கலாம், உடஞ்சிடாம. இதை எடுத்துட்டு இப்போ வடைச்சட்டி வச்சுருக்குறோம், காஞ்சிருச்சு. கொஞ்சம் போல் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சம் போல் சோம்பு, கொஞ்சம் கொஞ்சமாக சீரகம், கருவேப்பிலை, பொடியாக நறுக்குனா சின்ன வெங்காயம் போட்டுட்டு நல்லா இந்த வெங்காயத்தை ஓரளவு வதக்கணும். வெங்காயம் பாதி வதங்கினதும் கொஞ்சம் போல் இஞ்சி பூண்டு அரவை போட்டுட்டு நல்லா வதக்கிடுங்க. இஞ்சி பூண்டு வெங்காயம்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ குட்டியாக ஒரு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு. இப்போ தக்காளி வெங்காயம்லாம் கொஞ்சம் வதங்கிருச்சு. கொஞ்சமாக மஞ்சத்தூள். இதுக்கு வந்து காரம் கம்மியாக தான் போடணும், நிறையா போட்டுறாதீங்க. நான் கொஞ்சமாக ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு முக்கால் ஸ்பூனு வெறும் மிளகாத்தூளை சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு வதக்கு வதக்கிடுங்க. ஒரு ஸ்பூனு பிரியாணி மசாலா நம்ம வீட்டில் அரைச்சது இதை போட்டு ஒரு வதக்கு வதக்கி விட்டுருங்க. இது வதங்கிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி.
போட்டு இந்த கிரேவியெல்லாம் பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதங்கணும். அதனால் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. மூடுமா. இப்போ இந்த அடுப்பை வந்து குறைச்சி வச்சுட்டு கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும். குறைச்சி வச்சிருவோம். இப்போ இப்போ நம்ம வேக வச்ச மூளையை எடுத்து இந்த பின்னாடி ஒரு தோலெல்லாம் இருக்கும் பாருங்கள். இப்போ தான் உரிக்கணும்.
நரம்பு மாதிரி கருப்பா இருக்கு இல்லையா, அதை மட்டும் எடுக்கணும்.
ஆமாம், நரம்பு மாதிரி கருப்பாக இருக்குது. அந்த மாதிரி அப்படி உரிச்சிங்கன்னா அது வரும். இந்த இந்த உள்ளெல்லாம் இருந்து வருது பாருங்கள். இந்த மாதிரி இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் உரித்து எடுத்துருங்க. இந்த மாதிரி வருது பாருங்கள். இந்த நரம்பெல்லாம் வந்துடும். எடுக்கையில் உடைய, அதனால் கட் பண்ணணுங்கிறது இல்லை. லைட்டாக அப்படி பெருசாகவே அப்படி ஒரு கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி லைட்டாக கட் பண்ணாலே போதும், அவ்வளோதான். இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா மசாலா நல்லா வெந்துருச்சு. இப்போ இங்கே கிரேவி நல்லா வதங்கிக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம வெட்டி வச்சுருக்கிற இந்த மூளையை இதில் போட்டுக்கலாம். உடச்சி விட்றக்கூடாது. போட்டுட்டு மெதுவாக தான் கிண்டணும். பாருங்கள், இந்த மாதிரி தான் கிண்டணும். ஏன்னா உடஞ்சி போயிடக்கூடாது. இதை போட்டிங்கன்னா உடஞ்சிருச்சுன்னா நல்லா இருக்காது. அடுப்பை குறைச்சி வச்சுருங்க. நல்லா இந்த மாதிரி மெதுவாக வேக விடுங்க. ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். இப்போ அவ்வளவுதான். பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி இறக்க வேண்டியதான். கொஞ்சமாக பெப்பர் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்க வேண்டியதான். இப்போ சூப்பரான மூளை வறுவல் ரெடி. இப்போ மூளை வறுவல் ரெடி. செமையாக இருக்கு பாருங்க. இப்போ செமையான ஆட்டு மூளை வறுவல் ரெடி. இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம சப்பாத்தி, இட்லி, தோசை, சாப்பாடு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இதே மாதிரி உங்கள் வீட்டில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க. காரம் கம்மியாக போட்டு செஞ்சு கொடுங்க, நல்லது. அடிக்கடி வாங்கி இந்த மாதிரி அடி
அம்மாச்சி ஏ செம்மையா இருக்கு பாக்குறதுக்கு.
அடிக்கடி இதே மாதிரி வாங்கி செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். செட்டிநாடு சமையலுக்கு Subscribe பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.
நான் இப்ப சாப்பிட போற வளமுடன்.
எப்படி இருக்குது?
செம்மையா இருக்கு உண்மையா, அவ்வளோ டேஸ்டியா இருக்கு. ஆக்சுவலி இதோட டேஸ்ட் எனக்கு அவ்வளோ பிடிச்சிருக்கு. ஆக்சுவலி கடையில வாங்குற மாதிரியே இருக்கு.
ம்
நான் இது வரைக்கும் ஒரே ஒரு தடவை தான் கடையில் சாப்பிட்ருக்கேன்.
இதே மாதிரி இருந்துச்சா?
ஆக்சுவலி இது அதை விட நல்லா இருக்கு. ஆக்சுவலி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆக்சுவலி நான் ஃபுல்லாக சாப்பிட்ருவேன், விட்டா கம்மியாக தான் இருக்கு. நான் என்னோட அம்மாக்கெல்லாம் வைக்கணும்.